Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாவே நிறைய பேர் கண்ணு தெரியாமையே பிறப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நார்மலா நம்ம எல்லாருமே கனவு காண்றது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல தானே நம்ம கனவு காணுவோம். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் சென்சேஷனலா கனவு காணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கேட்கும் போது எல்லா சென்சஸுமே அவங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ரீசன் என்னன்னா, இப்போ நம்ம ஸ்மெல் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு வைப்ரேஷன், இது எல்லாமே அவங்களால உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம டூ டில ட்ரீம் பார்க்குறோம் அப்படின்னா அவங்களால ஃபோர் டி ஃபைவ் டி லெவல்ல ட்ரீம் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்பவுமே ரொம்ப காரமா சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம யாருமே அதை புரிஞ்சுக்கிறது இல்ல. நாங்கெல்லாம் கோங்கரா சட்னியே சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஓவர் காரமா நம்ம சாப்பிட வேண்டியது. குறிப்பா இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம பெப்பர்ஸ் அதிகமா யூஸ் பண்ணணும், சில்லி பவுடர்ஸ் அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கேட்காம நிறைய குழந்தைகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதனால குழந்தைகள் எல்லாருக்கும் இன்டர்னல் ப்ளீடிங் அதிகமாகுது அப்படின்ற மாதிரியும் ரிசர்ச் சொல்லுது. நிறைய குழந்தைங்க நம்ம அதிகமா சாப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றாங்களாம். பட் இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய காரத்தை பத்தி அவங்க யோசிக்கிறதே இல்லை. என்னதான் காரமா இருந்தாலும் அது டேஸ்டா இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இப்போ வரைக்கும் நிறைய குழந்தைகள் சாப்பிட்டுட்டு இருக்கு. அதனால அவங்களுக்கு இன்டர்னல் ப்ளீடிங் அதிகமாயிட்டு இருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க. எயிட்டீன் எயிட்டிஸ்ல நல்லெண்ணெயும் பட்டருக்கும் வித்தியாசமே தெரியாது. ஏன்னா நல்லெண்ணெயும் சாலிட் ஷேப்ல தான் இருக்கும். ஸோ அதனாலே பார்த்தோம்னா நிறைய பேர் இந்த பட்டருக்கும் நல்லெண்ணெய்க்கும் வித்தியாசமே தெரியாம இருந்துச்சு. அதனால அதை பிரிச்சு காட்டணும் அப்படின்றதுக்காக பிங்க் கலர் டையை யூஸ் பண்ணிருக்காங்க நல்லெண்ணெய். இப்போல்லாம் நம்ம லிக்விட் ஃபார்மா யூஸ் பண்றதுனால நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறோம். நைன்டீன் நாட் டூக்கு அப்புறமா தான் நம்ம கலர் பிக்சர்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் படம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு ப்ராசஸ் ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேமா பெயிண்ட் பண்றது அப்படின்றது தான் எடிட்டருடைய வேலையாவே இருக்கும். அதுக்காகவே தனியா கலர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி கலர் பண்ணி கலர் பண்ணி ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேமா கலர் பண்ணி ஒரு மொத்த ரீலையும் முடிக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுவே ஒரு ஹியூஜ் ப்ராசஸ் தான். அதுவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றதுனால அந்த டைம்லயும் நிறைய பேர் பிளாக் அண்ட் ஒயிட்லேயே போயிடலாம் அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படியா டிஏலாம் பண்ணி வேற லெவல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே பென்சில் அப்படின்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி தானே இருக்கோம். நம்ம எல்லாருமே அந்த பென்சில்ன்ற வாழ்க்கையை கடந்துகிட்டே தான் இருக்கும். டெய்லி லைஃப்ல நம்ம பென்சிலை பார்த்துட்டே இருப்போம். குழந்தைகள் எல்லாத்துக்குமே பென்சிலை வாங்கி கொடுப்போம். இப்படிலாம் இருக்கே, ஆனா அந்த பென்சில் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமான்னு யாராவது என்னைக்கு அது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? எஸ், இந்த பிரெஞ்சோடைய ஓல்டு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம் பென்சில் அப்படின்றது. அது அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்மால் பெயிண்ட் பிரஷ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ பென்சில் அப்படின்னா பெயிண்ட் பிரஷ், ஏன்னா அதுவும் பெயிண்ட் பண்ணதுல. பென்சிலை பத்தி பேசும்போது சரி ரொம்ப பழைய பென்சில் எதுவா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல தான் இந்த பழைய பென்சிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் ஜெர்மன்ல இருக்கக்கூடிய ஒரு வயசான ஒருத்தருடைய வீட்டில். அந்த வீட்டை ரெனோவேட் பண்ணும்போது தான் மேல இருந்து ஒரு பென்சில் கிடைச்சிருக்கு. ரிசர்ச் பண்ணி பார்த்தா அது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ஸ். ஆஹா சூப்பர், இப்போ இந்த பென்சில் யார் கையில இருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபேபர் கேஸ்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டேஷனரி பிராண்ட் இருக்குல்ல, அவங்க தான் இப்போ வரைக்கும் அந்த பென்சிலை வச்சிருக்காங்களாம். மச்சு பிச்சு எப்படிதான் உருவாகி இருக்கும்ன்ற மாதிரி டவுட் இருக்கும். மச்சுன்னா ஓல்டு, பிச்சுன்னா பர்சன், ஓல்டு பர்சன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மச்சு பிச்சு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா டன் டன்னா கல்லு தூக்கிட்டு போயிருக்காங்களே, எப்படி இது சாத்தியமா இருக்கும்? ஏன்னா அங்க எந்த ஒரு அனிமல்ஸுமே நகர்த்த கிடையாது.
ஒன்லி ஹியூமன்ஸ் மட்டுமே தான் அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல கோடி பேர் அங்கே வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா பல கோடி பேருடைய வேலையை அங்கே செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுல மிகப்பெரிய வெயிட் லிஃப்டிங் எல்லாம் நடந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹியூமன் மேடாவே உருவாகியிருக்கு அவ்வளோ பெரிய பீக்கு. ஸோ எல்லாருமே அந்த பிரமிடை பார்த்து இப்போ வரைக்கும் வியந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.